நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவுடைய கழுத்தை நெரிக்கும் இந்தியா, கதறும் ட்ரம்ப், இப்படியே போனா அமெரிக்கா காலி ஆயிடும் அப்படின்னு கதற நிலைக்கு இந்தியா அமெரிக்காவுடைய கழுத்தை நெரிக்கிறது. எப்படி சொல்றப்பா, உலகத்தினுடைய பெரிய அண்ணனா இருக்கிறான் அமெரிக்காக்காரன், அவனுடைய கழுத்தை இந்தியா நெரிக்க முடியுமா? பாகிஸ்தானுக்கு எதிராக வேண்டுமானால் இந்தியா என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா நிரம்பி வழியும் மக்கள் தொகையை வச்சுக்கிட்டு அமெரிக்காவுக்கு எதிராக இந்தியா என்ன பண்ணிட முடியும்னு சொல்லிட்டு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. வாங்க, இந்தியாவுடைய தரமான சம்பவத்தை வரிசையா பார்த்துடலாம். முதல்ல அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான இடியை இந்தியாவுக்கு எதிராக இறக்கி இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, உலகத்துல அமெரிக்காவுக்கு எதிராக துணிச்சலாக அமெரிக்காவுடைய எதிரி நாடுகளிடத்துல வர்த்தகம் பார்க்கின்ற ஒரே நாடு இந்தியா தான். அமெரிக்காவுடனும் நட்புல இருப்போம், நாம ரஷ்யாவுடனும் நட்புல இருப்போம். இது அமெரிக்காவுடைய கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது. உக்ரைனையும் ஆதரிப்போம், ரஷ்யாவையும் ஆதரிப்போம். இதுவும் அமெரிக்காவுக்கு பெரும் வேதனையாக இருக்கிறது. ஒரு பக்கம் இஸ்ரேல் நண்பன் என்று சொல்லுவோம், இன்னொரு பக்கம் பாலஸ்தீனத்தையும் ஹமாஸையும் நாம ஆதரிப்போம். ஈரானுக்கும் நாம நட்பு கரம் நீட்டுவோம், அதே மாதிரி இஸ்ரேலுக்கும் நாம நட்பு கரம் நீட்டுவோம். உலகத்துல ஏதாவது ஒரு பக்கம் தான் இந்தியா நிக்கணும். ஆனா நடுநாயகமா நின்று எல்லாரையும் நண்பனா வைத்திருப்பது அமெரிக்காவுக்கு பெரும் வேதனையா இருக்கிறது. இப்படி எல்லா நாடுகளும் அரவணைக்கின்ற ஒரு நாடு இருந்தா அதுதான் உலகத்தையே வழிநடத்தக்கூடிய ஒரு நாடாக எதிர்காலத்துல உருவெடுக்கும். ஆனா ட்ரம்ப், அமெரிக்கா போன்ற ஏகாதிபத்திய நாடுகளுடைய எண்ணம்லாம் என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, டேயின்னா எதிரி நாடானது அடங்கி நிற்கணும். அப்படியாப்பட்ட கலாச்சாரத்தை தான் உருவாக்கிக்கிட்டு வராங்க. அப்படிதான் இந்தியாவையும் அடக்கி ஆள வேண்டும் நினைக்கிறாங்க. ஆனா இந்தியா அமெரிக்காவுக்கு தொடர்ச்சியாக நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. இப்போ ரஷ்யா இருக்குது, அந்த நாடு தூள் தூளா உடைந்ததிலிருந்து அமெரிக்காவுக்கு எந்த விதத்திலும் சரி ஈடு கொடுக்கின்ற மாதிரி கிடையாது. ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் தொலைபேசியில பேசிக்கிட்டாங்கன்னா அது ஒரு வரலாற்று நிகழ்வாக இருக்கும், ஆச்சரியமிக்க நிகழ்வாக இருக்கும். பா, அமெரிக்க அதிபரும் ரஷ்ய அதிபரும் பேசிக்கிட்டாங்களா? பனிப்போர் காலத்துல இப்படிதான் வியந்து பார்த்தார்கள். ஆனா ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பிறகு மணிக்கு ஒரு முறை வந்து ரஷ்ய அதிபர் புட்டின் கிட்ட பேசிக்கிட்டே இருக்கின்றார். ஈரான் மீது அமெரிக்கா எப்போது போர் தொடுக்க போகுது என்ற விஷயத்தை அமெரிக்கா கிட்ட கேட்டு ரஷ்யாக்காரன் ஈரான் கிட்டே தெரிவிக்கின்றான். அந்த அளவுக்கு அமெரிக்கா ரஷ்யா உறவானது சாதாரணமா போயிடுச்சு, எதிரி நாடு மாதிரியே இல்லை. அதனால அமெரிக்காவுக்கு ரஷ்யா அடிமையாகி போய்விட்டது. உலகத்துல நமக்கு எதிரியே இல்லை ரஷ்யா, ஈடு இல்லை என்று அமெரிக்கா நினைக்கிறான். இன்னொரு பக்கம் சைனா, சைனா பாதுகாப்பு விஷயங்கள் மற்றும் சர்வதேச அரசியல் விஷயங்கள் இது ரெண்டுத்திலையும் அமெரிக்காவை எதிர்த்தாலும் வர்த்தக விஷயத்துல அமெரிக்காவுக்கு அடிபணிந்து கிடக்கின்றான். அமெரிக்காவை எதிர்க்கவே முடியல.
அமெரிக்கா டாய் அவங்ககிட்ட நீ வர்த்தகம் பார்க்க கூடாதுடா அப்படின்னு சொன்னா சீனாவை பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட வர்த்தகம் பார்க்காம அமெரிக்கா சொல்றத கேட்கறான். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, சீனாவில் உற்பத்தியாகின்ற பொருட்கள் ரெண்டு நாடுகளை குறிவைத்து தான் உற்பத்தி செய்யப்பட்டது. ஒன்னு இந்தியாவை குறிவைத்து, இன்னொன்னு அமெரிக்காவை குறிவைத்து தான் சீனாவில் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டது. ஆனா கல்வான் தாக்குதலுக்கு பிறகு சீனாவிலிருந்து நேரடியாக பொருட்களை நாம இறக்குமதி செய்வதை குறைத்து விட்டோம். அதனால சீனாவில் பொருட்கள் தேக்கமடைந்திருக்கிறது. சீனாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்குள்ள அவன் பொருளை கொண்டு வருகின்றான் பினாமி நாடுகள் மூலமாக. இங்கிருந்து இந்தோனேஷியாவுக்கு போறது, இந்தோனேஷியாவில இருந்து இந்தியாவுக்கு வர்றது, இப்படிதான் பினாமி நாடுகள் மூலமாக சீனா பொருட்களை ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கான். அது ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. எட்டா பாகிஸ்தான் தான் வந்து பினாமி நாடுகள் மூலமாக இந்தியாவுக்கு பொருளை கொண்டு வரக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டிருக்குது. சீனாவுக்கு அப்படி ஒரு தடை கிடையாது. அதனால எப்படியோ ஒன்று வந்து தொலைக்கட்டும், நம்ம நாட்டிலையும் பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு விட்டு தொலைச்சிருக்கிறாங்க. ஆனா அமெரிக்காவில் ஏற்றுமதி ஆகணும்னா அமெரிக்கா சொல்றத கேட்கணும் சீனாக்காரன். உற்பத்தியாகி தேங்கி கிடக்கிறது. உற்பத்தி ஆன பிறகு பொருளை உற்பத்தி பண்ண முடியுமா? உற்பத்தி பண்ண முடியலன்னா வேலை வாய்ப்பு இருக்க முடியுமா? வேலை வாய்ப்பு இல்லைன்னா அந்த இடத்துல பொருளாதாரம் உயர்ந்திருக்குமா? அதனால அமெரிக்கா சொல்றத வர்த்தக ரீதியாக சீனாவும் ஒத்துக்கிறான். அதனால தான் இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் போட முடியாம அமெரிக்கா தவிக்கிறது. ஆனா சீனாவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை ஈஸியா போட்டுட்டாரு ட்ரம்ப். சோ இப்படி உலகத்துல ஏதாவது ஒரு நாடு அமெரிக்காவுக்கு எதிராக எழுந்து வந்தா அவன் கண்ணை உறுத்தும். அப்படின்னா இந்தியா இன்னைக்கு எழுந்து வந்து கொண்டு இருக்கிறது. இப்ப சீனாவை பொறுத்த வரைக்கும் ஈரானை மட்டும்தான் ஆதரிப்பாங்க, ஆனா இஸ்ரேலை ஆதரிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நிலைப்பாடு. ஆனா இந்தியா எல்லா நாட்டையும் ஆதரிக்குது இல்லையா? அப்போ எல்லா நாட்டிலும் நட்பா இருக்கின்ற போது இந்தியாவினுடைய சந்தையானது விரிவடைகிறது. இந்தியாவுடைய சந்தை விரிவடைந்தால் இந்தியாவில் உற்பத்தி ஆகின்ற பொருட்கள் எல்லா நாட்டுக்கும் போய் சேரும். ரெண்டாவது, இந்தியாவுக்கு தேவையான பொருட்கள் அகன்று விரிந்து இருக்கக்கூடிய சந்தைகளிலிருந்து பொருட்களை இறக்குமதி ஆக்கலாம். ஆனா அமெரிக்காவை மட்டுமே நாம சார்ந்திருக்க வேண்டும் என்ற கட்டாயமே கிடையாது. அதனாலேயே அமெரிக்காக்காரன் கதறான், இந்தியா தான் மிகப்பெரிய மார்க்கெட்டு, அவன் நம்ம கிட்ட வாங்காம மற்ற நாட்டுக்கிட்ட வாங்கினானா நம்ம நாடு சோலி முடிஞ்சிடுமே அப்படின்னு சொல்லிவிட்டு கதறுகின்றான். அதற்காக இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுத்து அடிப்பணிய வைக்க வேண்டும் என்று நினைக்கிறான். அதற்காக இரண்டு விதமான வரியை நம் மீது திணிச்சிருக்கிறான். ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பிறகு உலக நாடுகளுக்கு வரியை திருத்தி அமைச்சாரு. அதன்படி இந்தியாவுக்கு 26% வரி போட்டாரு. அது இப்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது ஜூலை 9 வரைக்கும். ஆனாலும் நாம நம்ம நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு வாகனங்களையோ இல்ல வாகன உதிரி பாகத்தையோ ஏற்றுமதி செய்தோம் என்றால் 25% வரி கட்டித்தான் அமெரிக்காவுக்கு நாம ஏற்றுமதி பண்ண முடியும். அதனால நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்களை பொறுத்த வரைக்கும் பாதிப்படைகின்றார்கள். மோடி இடத்துல சொன்னாங்க, ஏதாவது தீர்வு காணுங்க.
ட்ரம்ப் வந்து உங்களுடைய நண்பர் தானே. நம்ம நாட்டில் பிரதானமாக வந்து பார்த்தீங்கன்னா செல்போனு, எலக்ட்ரானிக் பொருட்கள், காரு, இது மாதிரியான பொருட்கள் தான் அதிகமாக உற்பத்தி ஆகிறது. ஸோ இந்தியாவுடைய வருமானத்திலையும் அதிக வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய துறையாகவும் இருக்கக்கூடிய வாகன உற்பத்தி துறை மீது 25% வரியை அமெரிக்காக்காரன் போட்டான்னா நம்ம தொழில் நஷ்டம் அடைஞ்சிடும் இல்லையா? அமெரிக்கா கிட்ட சொல்லி சொல்லி பார்த்தோம், ஆனா அமெரிக்கா கேட்கற மாதிரி தெரியல. நாம உலக வர்த்தக கூட்டமைப்பிடத்துல ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்கோம். அந்த அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா சொன்னா திருந்துற மாதிரி தெரியல. அதனால அமெரிக்கா எங்களுடைய வாகன ஏற்றுமதி மீது 25% வரி விதித்தால் நாங்களும் அமெரிக்கா வந்து எங்க நாட்டுக்கு வாகனத்தை ஏற்றுமதி பண்ணாவோ வாகன உதிரி பாகங்களை ஏற்றுமதி பண்ணாவோ நாங்களும் 25% வரி விதிப்போம். அதுக்கு கட்டுப்பட்டு தான் அமெரிக்கா எங்க நாட்டுக்கு வாகனத்தையும் வாகன உதிரி பாகத்தையும் ஏற்றுமதி பண்ண முடியும் அப்படின்னு உலக வர்த்தக கூட்டமைப்புக்கு இந்தியா ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணிருக்குது. இதை கண்ட உடனே அமெரிக்காக்காரன் அதிர்ந்தே போயிட்டான். என்னடா, சீனா அடிபணிகின்றான், ரஷ்யா அடிபணிகின்றான், ஆனா இந்தியா பதிலுக்கு பதில் நமக்கு பதிலடி கொடுக்கிறானே. இந்தியாவை குறிவைத்து உற்பத்தி ஆக்கியிருக்கக்கூடிய காரையும் கார் உதிரி பாகங்களையும் 25% வரி போட்டு நாம இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்ணா அமெரிக்காவில் உற்பத்தி ஆகுமா? அமெரிக்கா வளர்ந்த நாடாகி போச்சு. இப்போ 25% வரி சுமை என்பது அமெரிக்காவுடைய வளர்ச்சியில இன்னும் அடி வாங்கும். அதனால இந்தியா மறைமுகமாக அமெரிக்காவுடைய கழுத்தை நெரிக்கிறது. இது அப்படியே போச்சுன்னா அமெரிக்காவுடைய சோலி முடிக்கணுமே அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் கதறுகின்றார். உடனடியாக இந்தியாவை அடிபணி வைக்க வேற ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பாக்குறாரு. திடீர்னு ரஷ்யா இடத்துல யாரெல்லாம் வியாபாரம் பாக்குறீங்களோ அவங்க மீதெல்லாம் வந்து 500% வரி விதிப்பேன் அப்படின்ற ஒரு மசோதாவை அமெரிக்கா செனட்டரா இருக்கக்கூடிய லின்சே கிரகாம் அவர்கள் மூலமாக தாக்கல் பண்றாங்க. அப்படி தாக்கல் பண்ணுகின்ற போது அமெரிக்க செனட்டரா இருக்கக்கூடிய லின்சே கிரகாம் அவர்கள் வந்து சில உரைகள் ஆற்றிவிட்டு அதற்கு பிறகு இந்த மசோதா எதுக்கு என்று சொல்றாங்க. ரஷ்யா இடத்துல யார் அதிகமா வியாபாரம் பார்க்கறாங்கன்னு பார்த்தா இந்தியாவும் சீனாவும் தான். இந்தியா கிட்டத்தட்ட ஒரு 48% எண்ணெய் தேவையை ரஷ்யா கிட்ட இருந்தா பூர்த்தி பண்ணிக்குது. ஒரு மாதத்துல 19.6 மில்லியன் பீப்பாய்களை ரஷ்யா கிட்ட இருந்து இறக்குமதி ஆகுது. சீனா ரஷ்யா கிட்ட இருந்து 70% எண்ணெயை இறக்குமதி செய்கிறது. சோ இந்த ரெண்டு நாடுகளும் ரஷ்யாவிடம் வர்த்தகம் பார்க்கவில்லை என்றால் ரஷ்யா உக்ரைன் போரானது முடிவுக்கு வந்துவிடும். ரஷ்யாவுடைய ஆயுத சுரங்கமே வந்து இந்தியா தான். அவங்க தருகின்ற பணத்தின் மூலமாகவும் பொருளின் மூலமாகவும் ரஷ்யா ஆயுதங்களை உற்பத்தி பண்ணி உக்ரைனை அடிச்சுக்கிட்டே இருக்கிறது. அதனால ரஷ்யாவிடம் யாரெல்லாம் வியாபாரம் பார்க்கறாங்களோ அவங்களுக்கெல்லாம் 500% வரி அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இந்தியா பெயரையே குறிப்பிட்டு 500% வரி என்றால் எந்த அளவுக்குன்னு பாருங்க. வெறும் 5 ரூபான்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே 500 மடங்கா போட்டா வாங்குகின்ற பொருளின் விலையை விட 500 மடங்கு கொடுக்க வேண்டியதா இருக்கும். அப்புறம் இந்தியாவுடைய வரி சுமையானது எந்த அளவுக்கு இருக்கும்? ஏற்கனவே டாலர் மதிப்பானது எந்த அளவுக்கு உயர்ந்து போய் கிடக்குது. இதுல 500% வரி என்றால் ஆடியே போயிடாதா இந்தியா? ஆனா இந்தியா அசரவில்லை. நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் அமெரிக்காவில தான் இருக்கிறார். இந்த வரி விதிப்பு மசோதா வந்து அமெரிக்கா பார்லிமெண்ட்ல தாக்கல் செய்கின்ற பொழுது அங்க பத்திரிகையாளர்கள் சந்தித்தார். அப்படி சந்திக்கின்ற பொழுது அமெரிக்கா சொல்லுகின்ற காரணங்கள் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்க நாட்டினுடைய எரிசக்தி பாதுகாப்பு விஷயத்தை நாங்க விட்டு கொடுக்க முடியாது. எங்க நாட்டினுடைய தேவை என்ன என்பதை பற்றி அமெரிக்கா புரிந்து கொள்ளும். எரிசக்தி கவலையை அமெரிக்கா தெரிந்து கொள்ளும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஒருவேளை ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கக்கூடாது என்றால் அமெரிக்கா அதே விலையில எங்க நாட்டுக்கு எண்ணெயை கொடுத்தா ரஷ்யா கிட்ட நாங்க எண்ணெய் வாங்காம விட்டுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு போடு போட்டார் பாருங்க. ரஷ்யா மாதிரி குறைவான விலையில அமெரிக்கா எண்ணெயை கொடுக்க முடியுமா? ரஷ்யாவுக்கு தேவை இருக்குதுங்க. பணமாகவோ உணவுப் பொருட்களாகவோ ரஷ்யா அண்டை நாடுகளிடத்திலிருந்து வாங்கி ஆகின்ற சூழ்நிலை இருக்குது. அதனால இருக்கின்ற எண்ணெயை குறைவான விலைக்கு தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அமெரிக்கா ஏகப்பட்ட பணத்தை வச்சுக்கிறான், உலக நாடுகள்லாம் கடன் கொடுக்குறான், உலக நாடுகளிடத்தெல்லாம் சண்டை போடுறான். அவன் வந்து குறைவான விலையில இந்தியாவுக்கு எண்ணெய் கொடுப்பானா ரஷ்யா மாதிரி? அதனால ரஷ்யா கிட்ட நாங்க எண்ணெய் வாங்கக்கூடாது என்றால் அந்த தேவையை அமெரிக்கா பூர்த்தி பண்ணுமா அதே விலையில என்று சொல்லியிருக்கின்றார். இப்போ அமெரிக்காக்காரன் என்ன நினைப்பான்? அந்த மசோதா இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தலாமா இல்ல கைவிடலாமா அப்படின்னு யோசிப்பானா இல்லையா? அதனால பதிலுக்கு பதில். அது மட்டும் இல்லாம இந்த மசோதாவை கொண்டு வந்த லின்சே கிரகாம் அவர்களுடன் நாங்க நேரடி தொடர்புல தான் இருக்கிறோம். எங்களுடைய கவலைகளையும் எங்களுடைய தேவைகளையும் லின்சே கிரகாம் அவர்களிடத்துல நாங்க சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பா எங்களுடைய நிலைப்பாட்டை புரிந்து கொள்வார்கள் என்று நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு சுப்பிரமணியன் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ரஷ்யாவுடன் வியாபாரம் பார்ப்பது தொடர்பாக ட்ரம்ப் இடத்துல நம்ம மோடி அவர்கள் பேசியிருப்பதாகவும் கண்டிப்பாக சுமூகமான தீர்வு ஏற்படும் அப்படின்னு வந்து நம்முடைய சுப்பிரமணியன் ஜெய்சங்கர் அவர்கள் அமெரிக்காவில் இருந்தே பேட்டியளிச்சிருக்கிறாரு. ஆனா இந்தியாவில் அரசியல்வாதிகள் 500% வரி என்று சொன்ன பிறகு சும்மா விட்டுருவாங்களா? ஆடா முதல்ல எதிர்க்கிற மாதிரி தான்ப்பா எதிர்ப்பாங்க, கடைசியில ட்ரம்ப்புக்கு அடிபணிந்து விடுவாருப்பா நம்ம மோடி அப்படின்னு நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. ஒரு நாட்டுல எவ்வளவு வரி கொண்டு வரணும், பிற நாடுகள் மீது எவ்வளவு வரி போடணும் அப்படின்றது அந்த நாட்டினுடைய உரிமை. நம்ம போய் ஒரு கோரிக்கை வைக்கலாமே என்று, ஏம்பா அமெரிக்கா எங்க நாட்டு மீது எதற்காக நீ 500% வரியை போடுற அப்படின்னு கேட்க முடியுமா? ஒருவேளை 500% வரியை போட்டாங்கன்னு வச்சுங்களேன், நம்மளால வியாபாரம் பண்ண முடிஞ்சா பண்ணணும், இல்லைன்னா ஒதுங்கி நிக்கணும், அவ்வளவுதான் முடியும். அடுத்த நாட்டை நம்ம கொஸ்டின் பண்ண முடியாது, அடுத்த நாட்டுக்கு அழுத்தம் கொடுக்க முடியாது. அதுலயும் இந்தியாவுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்தா சீனாவுக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குதான் அமெரிக்கா.
ஆனா 500% வரி என்கின்ற போது இந்தியாவுடைய எண்ணெய் தேவையை எங்கிருந்து பூர்த்தி செய்ய போறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே வந்து ஈரானுக்கு அமெரிக்கா ஒரு கதவை திறந்து விட்டுருக்குது. என்னன்னு பார்க்கும்பொழுது, உங்க நாட்டு மீது தாக்குதல் தொடுத்துட்டோம், அமெரிக்கா கிட்ட இருந்து நஷ்டீடு கேட்காதீங்க, ஈரானை பொறுத்த வரைக்கும் உலக நாடுகள்ல எந்த நாட்டுடன் வேண்டுமானாலும் நீங்க எண்ணெயை வித்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ரஷ்யா கிட்ட வாங்கக்கூடாது என்றால் ஈரான் கிட்ட தான் நம்ம வாங்கணும். ஈரானை பொறுத்த வரைக்கும் போர் தருணத்துல தேக்கி வைத்திருக்கக்கூடிய எண்ணெய் கிடங்கு மீது அமெரிக்காவோ இஸ்ரேலோ தாக்குதல் தொடுத்துட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட எண்ணெயை இந்தியாவுக்கு குறைவான விலையில கொடுத்தாங்க. ஈரான் போர் நின்னு போச்சா, இப்ப பழைய விலையில கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப ரஷ்யா தருகின்ற மாதிரி குறைவான விலையில யார் தருவாங்க? சோ அதனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 500% வரி விகிதத்தை அமெரிக்காவிடம் இருந்து இந்தியா எப்படி தாங்கிக் கொள்ள போகுது? இந்தியாவுடைய கோரிக்கை அமெரிக்கா ஏற்க போகுதா? இல்ல அமெரிக்காவுக்கு அடிபணிந்துட்டோம், கவலைப்படாதீங்க, இனி உலகத்துல ஒரே நாடு வந்து அமெரிக்கா தான், ஏகாதிபத்தியத்தை இந்தியா மீது திணிச்சிட்டீங்க, எங்களுக்கு வரி மட்டும் விதிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிபணிய போதா என்னன்னு தெரியல. ஆனா இந்தியா பொறுத்த வரைக்கும் பதிலுக்கு பதிலடி தான் கொடுத்துட்டு இருக்குது. இது வரைக்கும் அமெரிக்காவுடைய கழுத்தை நெரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நோபல் பிரைஸ் வாங்காம விட மாட்டேன், உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்தாம விட மாட்டேன் அப்படின்னு ஒத்த காலில் நிக்கிறாரு. ஒருவேளை அந்த நோபல் பிரைஸ்காரங்க வந்து கொஞ்சம் கருணை காட்டி ட்ரம்ப்புக்கு அடுத்த நோபல் பிரைஸ் அறிவிக்கின்ற போது சமாதானத்துக்கான நோபல் பிரைஸ் நாங்க கொடுத்துறோம், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த 500% வரி விதிப்பு என்பது இருக்காது. ரஷ்யாவும் உக்ரைனும் அவங்க நாட்டு நலனின் அடிப்படையில் போர் நிறுத்தம் வேணுமா வேணாமா என்பதை அவங்க முடிவு பண்ணுவாங்க. நம்ம நாட்டினுடைய நலனின் அடிப்படையில் நம்ம எண்ணெய் வாங்குறோம். ஆனா நமக்கு அமெரிக்காக்காரன் அழுத்தம் கொடுக்குறான். ஸோ இதை எப்படி இந்தியா எதிர்கொள்ள போகுது என்பதை பற்றி பொறுத்திருந்து பார்க்கலாம். பல விஷயங்கள் அமெரிக்காவுடைய கழுத்தை இந்தியா நெரிப்பதனால இன்னைக்கு இந்தியாவுக்கு எதிராக பெரிய அஸ்திரத்தை எடுத்திருப்பதாக சொல்றாங்க. எந்த அஸ்திரம் எப்படி வேலை பார்க்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.